பே பண்ணாமல் இருக்குங்க சார். ஆமாங்க சார், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க சார். ஒரு வாரம் சர்வீஸ் இல்லை அப்படின்னா அடுத்த பில்ல அது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க சார். முதல்ல இருக்கிறதுக்கு உண்டான பில்லை நீங்க கட்டி முடிங்க.
உங்கள் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் அரை மணி நேரம் ஆகுதுங்க எடுக்கிறதுக்கு.
ஏங்க, உங்களை மாதிரி ஆயிரம் பேர் கால் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் லைன் கிடைச்சா அதுக்கப்புறமா உங்களுக்கு கிடைக்கணும்ல.
வணக்கம், உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும். For English press two. தெரிந்தவர் என்றால் எண் ஒன்றை அழுத்தவும். தெரியாதவர் என்றால் எண் இரண்டை அழுத்தவும். கடன் வாங்க வந்தவர் என்றால் எண் மூன்றை அழுத்தவும். கடன் கொடுக்க வந்தவர் என்றால் எண் நான்கை அழுத்தவும். பேசியே அறுப்பவர் என்றால் எண் ஐந்தை அழுத்தவும். நண்பர் என்றால் எண் ஆறை அழுத்தவும். சொந்தக்காரர் என்றால் எண் ஏழை அழுத்தவும். கூட்டமாய் வந்திருந்தால் எண் எட்டை அழுத்தவும். பால், பேப்பர், தபால்காரர் என்றால் எண் ஒன்பதை அழுத்தவும். வணக்கம். வீட்டின் முதலாளி சில வேலை காரணமாக கொஞ்சம் பிஸியாக இருப்பதால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் அணைச்சா நிம்மதியாகுமடி.
அன்பரே, நீங்கள் முழு பாடலையும் கேட்காத காரணத்தினால் மீண்டும் உங்களுக்காக அடுத்த பாடல்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா.
மன்னிக்கவும், இன்று வீட்டு முதலாளியை உங்களால் சந்திக்க இயலாது. அவர் இப்பொழுது தூங்கிவிட்டார்.
முகரே பாரு முகரே.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால.
மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சற்று முன்னுடன் இணைந்திருங்கள்.